Omsakthi jothidam YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த எபிசோட்ல வந்து மீனராசி நேயர்கள் கேட்டுக்கொண்டதற்கேற்ப தனிப்பட்ட முறையில வந்து மீனராசி நேயர்களுக்கு 2026 புத்தாண்டு ராசி பலன்களை இந்த எபிசோடுகளை பார்க்கலாம். தன்னோட வாழ்க்கையில வந்து பலவிதமான சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து தன் கையே தனக்கு பலம் அப்படின்னு சொல்லிட்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக்கொள்ள பழகிக்கொண்ட மீனராசினியர்களே, பெரும்பாலும் உங்களது வாழ்க்கையே ஒரு பயண வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அது உள்ளூராகவும் இருக்கலாம் அல்லது வெளியூராகவும் இருக்கலாம். பிரயாணம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களின் தனிப்பட்ட அமைப்பே மீன்களுடைய அமைப்பு தான். தன் நலம் பாராத பிறருக்கு உதவும் குணமும் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். குடும்பமான மீனராசி நேயர்களுக்கு சுய தொழிலே கை கொடுத்து உதவுகிறது. நீங்கள் வந்து பிறரிடம் அடிபணிந்து வாழ மாட்டீர்கள். எக்காரணத்தை கொண்டும் சுய கௌரவத்தையும் நீங்கள் விட்டு கொடுத்து கொள்ள மாட்டீர்கள். உங்களுடைய மனது எப்போதும் ஏதாவது ஒரு கற்பனையை நோக்கியே சிந்தித்துக் கொண்டு இருக்கும். நான்காவது அதிபதியும் ஏழாம் அதிபதியும் புதனாக வர்றதுனால தாய் வீட்டு வழியினுடைய சொத்துக்கள் அதனுடைய பந்தத்துல வந்து திருமணங்கள் பெரும்பாலும் நடக்கும். 10ஆம் அதிபதி குருபகவானா வர்றதுனால தலைமை பண்பு எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு என்று தனி கௌரவம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். சிறிய வயதிலிருந்தே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட நீங்கள் இந்த 2026வது ஆண்டு முதல் ஒரு நிம்மதியான ஆண்டாக இது உங்களுக்கு நிச்சயமாக மாறப்போகிறது. இது உறுதி. தனாதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால முருகனுடைய வழிபாடை நீங்க முருகனை வழிபடணும். முருகனை வழிபட்டா வாழ்வுல வந்து முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேடம், சிம்மம், கன்னி, விருச்சிகம் இது உங்களுக்கு நட்பு ராசிகள். முல்லை மலரை வைத்து சுவாமிக்கு பூஜை செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். அடிக்கடி மஞ்சள் கலந்த நிறம், மஞ்சள் கலந்த நிறம் இருக்கணும். அந்த ஆடைகளை உடுத்திக்கிட்டு வர்றது உங்களுக்கு மிக மிக சிறப்பை தரும். பெண் சகோதரி வழியில உங்களுக்கு வந்து நன்மைகள் பெரும்பாலும் அமையும். 5லிருந்து குரு இந்த 2026 புத்தாண்டு துவக்கமே 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு வந்து அமர்க்களமான ஆண்டா இந்த 2020 ஆரம்பமே துவங்க போகுது.
உங்களுடைய பிள்ளைகள், மனைவிக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆண்டாகவே இருக்கும். சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறதுனால பெண்களுக்கு கைத்தொழில், படிப்பு, வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்கும். பெண்கள் வந்து சுய தொழில் செய்வதன் மூலமாக முன்னேற்றம் அடைவார்கள். வீடு கட்டும் கொத்தனார் வேலை செய்வோர்கள், இரும்பு தொழில் செய்வோர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு வந்து சுப செலவுகளையே தான் தருவார். திருமணத்திற்காக காத்திருப்போருக்கு மாசி மாசத்துக்கு பிறகு திருமணம் கைகூடி வரும். புஷ்பராக கல் வந்து உங்களுக்கு நவரத்ன கல். மீனராசிக்காரர்கள் சில பேர் வந்து வீட்டிலேயே முடங்கி கிடக்குறாங்க. முடங்கி கிடக்காம கடந்த சில ஆண்டுகளாக நடந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து முழு தெம்போடையும் தைரியத்தோடையும் நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி குரு பகவானுடைய அருளாலையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினாலையும் இந்த ஆண்டை வந்து நீங்க சிறப்பான ஆண்டை ஆரம்பிங்க. அதே மாதிரி வரும் சிறிய சிறிய துன்பங்களை எல்லாம் பொருட்படுத்தாம தொடச்சி தூக்கி போட்டுட்டு உற்சாகமா உங்களுடைய பயணத்தை இந்த ஆண்டு துவங்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. நிச்சயமாக வரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.